ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செஞ்சுரியை எந்த ஒரு இந்திய வீரரும் வந்து அடிச்சிருக்க மாட்டார். தேவையான சமயத்தில் இந்திய அணியை வந்து காப்பாற்றி ஒரு டீசெண்டான ஒரு நிலைமைக்கு வந்து kl rahul வந்து கொண்டு போயிருக்காரு. virat kohli, ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேர் மட்டும் முப்பது ப்ளஸ் ரன்கள் சேர்க்க மற்ற பிளேயர்ஸ் எல்லாமே வந்த வேகத்தில் அடுத்தடுத்து பெவிலியனுக்கு வந்து நடையை கட்ட ஒரு புறம் வந்து நிதானமாக அண்ணன் kl rahul பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சதம் அடித்து அசத்திருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் வந்து சதம் அடிச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக நடந்த டூர்லையும் அவர் வந்து சதம் அடிச்சிருந்தாரு. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா சதம் அடிச்சு இந்திய அணியை வந்து kl rahul வந்து காப்பாற்றிருக்காரு. இதில் வந்து பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகுல் வந்து ரெண்டாவது நாள் ஆட்டம் ஸ்டார்ட் ஆனப்ப எட்டு விக்கெட் விழுந்திருக்கும், ரெண்டு விக்கெட் தான் கையில் இருக்கு, ரெண்டு பேருமே வந்து பவுலர்ஸு. அந்த மாதிரி சூழலில் ஒன்பதாவது விக்கெட்டும் வந்து விழுந்துச்சு. அப்போ வந்து கடைசியில் ஒரு பவுலர் மட்டும் தான் இருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா kl rahul எண்பத்தஞ்சு ரன்னுக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபோரு ரெண்டு சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. எண்பத்தி அஞ்சு ரன்னாக இருக்கிறப்ப முதல்ல ஒரு ஃபோர் அடித்தார், எண்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரபாடா ஓவரில் ஒரு சிக்ஸை பறக்க விட்டார், தொண்ணூத்தஞ்சு வந்தார். திரும்ப கோட்ஸி ஓவரில் ஒரு சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. அப்போ வந்து அடுத்தடுத்து கண்ட ரெண்டு சிக்ஸர்களை அடித்து தான் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அதர் எண்டில் வந்து பவுலர் இருக்கார். அப்போ நம்ம வந்து அடித்து தான் ஆடி ஆகணும், செஞ்சுரியும் போடணும், டீமையும் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸர்களை பறக்க விட்டு ராகுல் வந்து அவருடைய செஞ்சுரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். மொத்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருக்க எல்லா இந்திய வீரர்களும், குறிப்பாக கோலி, ரோஹித் எல்லாருமே எந்திரிச்சு நின்று பார்த்தீங்கன்னா ராகுலோட செஞ்சுரிக்கு வந்து தலை வணங்கி பார்த்தீங்கன்னா அவரை வந்து பாராட்டியிருப்பாங்க. நன்றி.